வேதாகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமம் நாற்பதாவது அதிகாரத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள பொருட்கள் ஒவ்வொன்றையும் செய்து முடித்த பின் அதை எவ்வாறு வரிசைப்படுத்தி அடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளை கொடுக்கின்றார். அதன்படியே பிரகாரத்தில் வெண்கல தொட்டி, பலிபீடம், பரிசுத்த ஸ்தலத்தில் சமூக தப்ப மேஜை, குத்துவிளக்கு, தூபபீடம் மற்றும் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உடன்படிக்கை பெட்டி போன்ற காரியங்களை மோசே தேவன் கட்டளையிட்டபடியே ஆர்டராக அரேஞ்ச் செய்கின்றார். பின் ஆசரிப்பு கூடாரத்தையும் ஆரோன் மற்றும் அவரது குமாரரையும் அபிஷேகம் செய்ய சொன்னபடி மோசே அனைத்து காரியங்களையும் ஒழுங்கும் கிரமமுமாக செய்கின்றார். இதை ஒன்று முதல் முப்பத்தி மூன்று வசனங்களில் வாசிக்கின்றோம். பின் தேவனின் மகிமை ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பினது. தேவன் பகலில் மேகஸ்தம்பம் மற்றும் இரவில் அக்கினி ஸ்தம்பத்தினால் இஸ்ரவேலர்களை வழி நடத்தினார். மேகம் எழும்பும் போதே இஸ்ரவேலர்கள் தங்கள் பிரயாணத்தை தொடர்ந்தனர். இந்த காரியங்களை முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி எட்டு வசனங்களில் வாசிக்கின்றோம். இந்த அதிகாரத்தில் மூன்று முக்கிய பாடங்களை படிக்கின்றோம். முதலாவதாக, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்த பிறகு கட்டளைகளையும் பிரமாணங்களையும் கொடுத்து வாசஸ்தலத்தையும் செய்யுமாறு கூறுகின்றார். இஸ்ரவேலர்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் மட்டுமே தேவனால் அவர்கள் மத்தியில் வாசம் செய்ய முடியும் என்பதால் கட்டளைகளை கொடுக்கின்றார். இந்த அதிகாரத்தில் மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் கற்பித்தபடியே மோசே செய்தார் என்று படிக்கின்றோம். ஆம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதலே நம்மை சீர்படுத்தி ஒழுங்குபடுத்தி பரிசுத்தப்படுத்தி தேவன் நம் மத்தியில் வாசம் பண்ண தகுதிப்படுத்தும். இரண்டாவதாக, இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் சென்ற பிறகு ஆசரிப்பு கூடாரத்தை செய்யவில்லை. அவர்கள் பிரயாணத்தின் போதே தேவன் கட்டளை கொடுத்தவுடன் அதை செய்து முடித்தனர். நாமும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டியவற்றை ஏதாவது காரியத்திற்கு பின், ஏதாவது காரியங்கள் நடந்து முடிந்த பின் செய்ய வேண்டும் என்று தள்ளி போடாமல் இன்றே செய்வோம். தேவ ஆசிர்வாதம் பெறுவோம். மூன்றாவது, அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு தேவனுடைய வேலை செய்யும் போது தேவனுடைய மகிமை அன்று போல் இன்றும் நம் மூலம் வெளிப்படும். தேவனின் வழியில் நடக்கும் ஒவ்வொருவரும் மேகஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் பாதுகாக்கப்பட்டு வழிநடத்தப்படுவார்கள். எவ்வளவு அழகான வாக்குத்தத்தம்! ஆம், இந்த அதிகாரத்தில் நாம் படிக்கும் விதமாக பாவ அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுதலை செய்த பின் தேவன் அவருடைய சித்தப்படி அவருடைய கட்டளைகளின்படி நம்மை ஒழுங்குபடுத்த ஆர்டராக மாற்ற விரும்புகிறார். அப்படி சரி செய்யப்பட்டவர்களுக்கு அவரின் ஆவியால் அபிஷேகம் தந்து அவருடைய வேலையை செய்யும் பாக்கியம் தருகிறார்.
தேவனின் வேலையை செய்பவர்கள் மூலம் தம் மகிமையை, அவருடைய குணத்தை வெளிப்படுத்துகிறார். அவருக்கு கீழ்ப்படிபவர்களுக்கு அவருடைய பிரசன்னத்தையும் வாக்குத்தத்தத்தையும் கொடுத்து வழி நடத்துகிறார். இந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரும் பெற நமக்கு கிருபை செய்வாராக. யாத்திராகம புத்தகமும் முழுவதையும் படித்து முடிக்க நமக்கு உதவி செய்த நல்ல தேவன் தாமே அதில் நாம் கற்றுக்கொண்ட பாடங்களை கடைபிடிக்கவும் கிருபை செய்யுமாறு ஜெபம் செய்வோம். ஆமென்.